ஸோ இப்போ வந்து நமக்கு வந்து மல்லி செடி ஒரு ரோ சூப்பராக நம்ம ஃபார்ம் பண்ணியாச்சு. ஸோ இது வந்து இதுக்கப்புறம் வந்து வருஷம் வருஷம் இதோடைய க்ரோத்து, இதோட இம்ப்ரூவ்மெண்ட் எல்லாமே பார்க்கலாம். அண்ட் மண்லேயும் கொஞ்சம் வச்சுருக்கேன், சுற்றி கொஞ்சம் காலி இருக்கும் போது அது ஒரு சின்ன ஒரு பார்டர் மாதிரி. அண்ட் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி அப்படியே பறந்து விரிஞ்சிருக்கு. அந்தளவுக்கு பெருசாக க்ரோத் இல்லை. ஆனால் எல்லா செடிக்குமே வந்து ரூட் வரைக்கும் நான் வந்து கொஞ்சம் தண்ணி பாய்ச்சிருக்கேன். அண்ட் புதுசாக கொய்யா வச்சுருக்கேன். பட் நான் இன்னும் நெக்ஸ்ட் வீடியோவில் அந்த கொய்யா க்ரோத்து காட்டுறேன். என்னென்ன கொய்யா வந்து அந்த இடத்துல ஒரு வாழை இருந்தது, அதை எடுத்துட்டேன். எடுத்து கன்று கட் பண்ணி வேறு ஒரு இடத்துல ஷிஃப்ட் பண்ணிட்டேன். அண்ட் நம்மளுடைய மற்ற செடிகள் எல்லாமே இதுதான் வந்து க்ரோத்து. இதுக்கப்புறம் வந்து பெருசாக இல்லை. சப்போட்டா பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சப்போட்டா வந்து பறிச்சாச்சு.